கார்த்தி ரேவதி சீரியலை புராட்ட கஷ்டமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மயில் வாங்கின மாட்டுங்க வெளியில் வந்து கேஷுவலாக வந்து போயிட்டு வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி கைக்கு வந்து மருதாணி எல்லாம் வந்து ரோஹிணி வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே போகிறாங்க. இதே மாதிரி நான் என் பொண்டாட்டிக்கு வந்து வச்சு விட்டா எப்படி இருக்குங்கிற மாதிரி மயில் வாங்கின வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதிக்கு வந்து ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்து வந்துக்கிட்டே இருக்குது போல இருக்குது. என்னடா அது ரெண்டு வாட்டி ஃபோன் வந்துருச்சு, நம்மளால் எடுக்கவே முடியல, அவங்க எதுவும் தப்பாக வந்து நினச்சிப்பாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து யதார்த்தமாக வந்து வராங்க. வந்தோடனே எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா? அதுக்கு முன்னாடி அம்மா வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு கல்யாண புடவையை வந்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இந்த புடவையை தான் நீ கட்டிக்கணுமா? இதை அங்கே வச்சுட்டு கை ஃபுல்லாக வந்து மருதாணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வைக்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி வச்சாச்சு. கார்த்தி வந்து வெளில வந்து போகிறாங்க. கார்த்தி எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மயில் வாகனம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க போகுதுங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், இல்லை ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது ரெண்டு வாட்டிக்கு மேலே நான் ஃபோனை எடுக்கவே முடியல, நீ என்ன பண்ணுறன்னா எனக்காக இந்த ஃபோனை வந்து எடுத்துடுறியா அப்படின்னு சொல்லி பேசினோன்னே, ஓ அப்போனா அப்புறமேட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் வந்து சொல்லாத, அது சரிப்பட்டு வராது, நீ வந்து எனக்காக வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உதவி, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்கிறத மட்டும் வந்து கேளுப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரேவதி ஃபோன் எடுத்து என் காதில் வந்து வைக்க முடியுமா, ஏன்னா தப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க, அதுக்காக தான் கேட்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு காதில் வந்து ஃபோன் வச்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, ரேவதி வந்து கார்த்தி மேலே வந்து நல்ல மரியாதை தான் வச்சுருக்கா. ஓகே ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் சந்தோஷம் தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சிலம்பம் நீ மட்டும் ரேவதி கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கும்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மயில் வாங்கணும் ஃபோன் பேசி முடிச்சிடுறாங்க. முடிச்சோன்னா ஃபோன் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ரேவதிக்கு வந்து விக்கல் வந்துடுது. தண்ணி எடுத்துகிட்டு வரேன் இருன்னு சொல்லிட்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே தண்ணி எடுத்து அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க நம்பர் ரேவதிக்கு. இதை வந்து மயில் வாகனம் வந்து பார்க்குறாங்க. சூப்பர் போ, இவங்களுக்குள்ள எல்லாமே வந்து லவ் வந்துடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரேவதிக்கு எப்படி தான் வந்து மனசே இல்லை, மகேஷை போய் வந்து காதலிச்சான்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க மயில் வாங்கணும் அந்த இடத்துல. சரிங்க ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து வெளில வந்து வராங்க. என்னது அத்தை பொண்ணுக்கு இது மாதிரிலாம் தண்ணியெல்லாம் கொடுத்து உதவி பண்ணியாமே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, முறை பொண்ணுக்கு வந்து இப்படி நல்லா வந்து பார்த்துக்கிறியே, நீயே வந்து ஹஸ்பண்டாக ஆகிட்டனா எவ்வளோ நல்லா இருக்கும், ஏங்க சும்மானு இருங்க, இதை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. என்னப்பா நீ இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கு ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியல. நீ தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும், பண்ணுவல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்வேன். மகேஷ் எல்லாம் வந்து அப்படி ஈஸியாக வந்து என் மாமா பொண்ணு கழுத்துலலாம் வந்து தாலி கட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா கார்த்தி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அது எனக்கு நல்லாவே தெரியுது, பார்த்து கொஞ்சம் உஷாராக இருப்பா. ஏன்னா அந்த மாயாவும் மகேஷும் அப்படிப்பட்டவங்க, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்துக்க கார்த்திங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்க மட்டும் போகிறாங்க. என்னது ஆகும்னா இவர் இதை பற்றியே வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.